காட்டுக்குள்ளே தனியாக நடந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த கூட்டத்தை விட்டு தனியாக நானும் என் பிள்ளைங்களும் இங்கே நடந்து வந்தோம். எப்பா அந்த சத்தத்தை நீங்களே கேட்டு பாருங்கள்.
போனால் போய்கிட்டே தான் இருக்கு. நீ என்ன எடு.
இந்த பரம்பிக்குளம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆஃப் ரோடு இருக்காது. பட் ஆனால் இந்த கன்னிமாரா தேக்குக்கு போய் பார்க்குற வழி இந்த மாதிரி ஆஃப் ரோட்டில் தான் இருக்கும். அதுவும் டீப் டென்ஸ் forest குள்ளே நம்ம ரைட் பண்ணி இந்த சத்தத்தை கேட்டுட்டு போகிறது ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும்.
கரெக்டாக அந்த ரோடு அதெல்லாம் தெரிகிற மாதிரி, இந்த வளைவெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்குது.
நம்ம சேனலோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடங்களை பகலில் பார்க்குறத விட கொஞ்சம் சாயங்காலம் இல்லை நைட்டு பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஈவில் டெட் ஃபஸ்ட் பார்ட்டில் வந்த இடம்லாம் இந்த மாதிரி தானோ அப்படிங்கிற மாதிரி இமேஜினேஷன்லாம் ஓடிச்சு. அப்படி இந்த இடம் பரம்பிக்குளத்தில் எங்கே இருக்குது, எந்த டயத்தில் போய் பார்த்தா நல்லாயிருக்கும், இது எவ்வளோ சூப்பராக இருக்கும், என்ன ஆக்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.